அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா தகும் ஃபீஹி அபதா லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலத் தக்வா மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீஹி ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யததஹரு வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அந்த பள்ளியிலே நீங்கள் நின்று என்றும் நின்று தொழாதீர்கள். இறையச்சத்தை அடிப்படையாக வைத்து நிறுவப்பட்ட பள்ளி ஆரம்ப நாள் முதல் அந்த பள்ளியிலே நீங்கள் நின்று தொழுவதுதான் உங்களுக்கு பொருத்தமானதாக உகந்ததாக இருக்கிறது. இந்த பள்ளியிலே சில நன்மக்கள் இருக்கிறார்கள். பரிசுத்தமாக இருப்பதை அவர்கள் விரும்புகிறார்கள். பரிசுத்தத்தை விரும்பக்கூடியவர்களைத்தான் அல்லாஹும் விரும்புகிறான் என்று வல்ல அல்லாஹ் சூரத்து தௌபா ஒன்பதாம் அத்தியாயத்தில நூற்றி எட்டாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறார். இந்த மதீனா அருகே மஸ்ஜித் குபா, குபா பள்ளிவாசல் அருகே நயவஞ்சர்கள் முனாஃபிக்கள் எல்லாம் சேர்ந்து மஸ்ஜித் வீரார் குபா பள்ளிவாசலுக்கு போட்டியாக ஒரு பள்ளிவாசலை எழுப்பியிருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலாரை பார்த்து அறிவிப்பு செய்கிறார், நீங்கள் அந்த பள்ளியிலே சென்று தொழாதீர்கள். காரணம், அது முனாஃபிக்குகள் எழுப்பிய பள்ளி, மஸ்ஜித் குபாவுக்கு போட்டியாக எழுப்பிய பள்ளி. அது இறையச்சத்தை அடிப்படையாக வைத்து நிறுவப்படவில்லை, ஸ்தாபிக்கப்படவில்லை, அதில் நீங்கள் தொழாதீர்கள் என்று சொன்ன அல்லாஹ் எந்த பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய அச்சத்தை அடிப்படையாக வைத்து அடித்தளமிடப்பட்டிருக்கிறதோ அந்த பள்ளியிலே நீங்கள் தொழுவதுதான் உங்களுக்கு அகக்காக இருக்கிறது, பொருத்தமானதாக இருக்கிறது, தகுதி வாய்ந்ததாக இருக்கிறது என்று சொன்ன அல்லாஹ் கூற கூடவே அந்த பள்ளியில தொழுகிற சஹாபிகளை பாராட்டி பேசுகிறான், அவர்களை வாழ்த்தி பேசுகிறான். அங்கே சில நன்மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தூய்மையாக இருப்பதை பரிசுத்தமாக இருப்பதை விரும்புகிறார்கள். அல்லாஹும் கூட யார் பரிசுத்தை பரிசுத்தத்தை விரும்புகிறார்களோ தூய்மையை விரும்புகிறார்களோ அவர்களைத்தான் அல்லாஹும் விரும்புவான் என்று சொன்ன அல்லாஹ் அந்த வசனத்தை அப்படியே நிறைவு செய்கிறான். இரண்டு விஷயங்கள். ஒன்று, குபா பள்ளி வாசல் இருக்கிறதே அது அல்லாஹுனுடைய தக்வா இறையச்சத்தை வைத்து அடிப்படையாக ஸ்தாபிக்கப்பட்ட பள்ளி. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹிஜ்ரத் புனித மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம் புயர்ந்து வருகிற போது மதீனாவை நெருங்கினார்கள். நெருங்கிய மாத்திரத்திலே மதீனாவிற்குள் சென்று விடவில்லை. மாறாக மதீனா அருகே ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல சில நாட்கள் தங்கினார்கள். தங்கியதோடு மட்டுமல்லாமல் அங்கே தொழுவதற்கு ஒரு பள்ளிவாசலையும் அவர்கள் நிறுவினார்கள். அதான் குபா பள்ளிவாசல். அந்த இடத்திலிருந்து அந்த முஸ்லிம் மக்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆதரித்தார்கள், அரவணைத்தார்கள். அவருடைய அரவணைப்பில் சில நாட்கள், அந்த சில நாட்கள் எத்தனை நாட்கள் என்பதில் பல ரிவாயத்துக்கள், அறிவிப்புகள் இருக்கின்றன. பன்னிரெண்டு நாட்கள், இருபத்தி இரண்டு நாட்கள் என்று. ஆனால் ஒரு சரியான தகவல் பிரகாரம் நான்கு நாட்கள், திங்கள் முதல் வெள்ளி வரை நான்கு நாட்கள் அங்கே தங்கினார்கள் என்கிற ஒரு அறிவிப்பும் காணப்படுகிறது. அந்த நாட்களில் தங்கியிருந்த போதுதான் தக்வாவை அடிப்படையாக வைத்து அந்த பள்ளிவாசலை நிறுவினார்களே. இங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான், மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா என்று. இந்த பள்ளி எந்த பள்ளி என்றால் குபா பள்ளி தான் என்று விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார். குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள், முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கம் தருகிறார். இன்னும் சில நன்மக்கள் கூறுகிறார்கள் விரிவுரையாளர்கள், அந்த பள்ளியை மட்டும் இது குறிக்காது, மஸ்ஜித் நபவியையும் அது குறிக்கும். மஸ்ஜித் நபவியும் கூட இறையச்சத்தை அடிப்படையாக வைத்து நிறுவப்பட்ட பள்ளி தான். புனித மதீனாவிலே வருகை தந்ததற்கு பின்னாலே சஹில் சுஹைல் என்கின்ற இரண்டு இளம் சிறுவர்கள் அவர்கள் என்ன செய்தார்கள்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளைக்கு ஏற்ப சில தீனார்களை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு சொந்தமான அந்த இடத்தை அர்ப்பணம் செய்தார்கள். அந்த இடத்திலே கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் மஸ்ஜித் நபவி. இந்த மஸ்ஜித் நபவியும் கூட இதே போன்றுதான் தக்வாவை அடிப்படையாக வைத்து நிறுவப்பட்டது. எனவே இங்கே பேசப்பட்டிருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதை கொண்டு கருத்து மஸ்ஜித் நபவி என்று மொத்தத்திலே பார்க்கிற போது இரண்டு பள்ளிவாசல்களையும் இது குறிக்கும். இன்னும் சொல்ல போனால் உலகில எங்கெல்லாம் தக்வாவை அடிப்படையாக வைத்து நம்முடைய நீடு நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜிது உள்ளிட்ட எந்த பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, தக்வாவை அடிப்படையாக வைத்து அது நிறுவப்பட்டிருக்குமானால் அந்த பள்ளிகளில் தொழுவது சால சிறப்பானதாக இருக்கிறது என்று அல்லாஹ் நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறான். பெரும்பாலும் அப்படித்தான் கட்டுகிறார்கள், எழுப்புகிறார்கள். யாராவது போட்டிக்காக கட்டினார்கள், அந்த பள்ளிவாசலை பராமரிக்காமல் விட்டிருக்கிறார்கள் என்றால் அங்கே சென்று தொழுவது நல்லதல்ல. அது அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலாக இருந்தாலும் கூட. காரணம், தக்வாவுக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது. எனவே வஹி அறிவிக்கப்பட்டதுக்கு பின்னாலே கட்டப்பட்ட பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவி, வஹிக்கு முன்னாடி உள் கட்டப்பட்ட பள்ளிவாசல் குபா பள்ளிவாசல். எனவே இந்த இரண்டு பள்ளிகளையும் இது குறிக்கும் என்கிறார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குபா பள்ளிக்கு ஒரு தனி முக்கியத்துவம் கொடுத்தார். எப்படி முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்றால், அவர்கள் புலம்பெயர்ந்து வந்ததற்கு பின்னாலே அவர்கள் எழுப்பிய முதல் பள்ளி என்கின்ற அந்த புகழை பெற்ற காரணத்தினாலே வாரம் தோறும் சனிக்கிழமை என்ன செய்வார்கள், புனித மனிதா மதீனாவிலிருந்து வாகனத்தின் வாயிலாகவோ நடந்தோ அந்த பள்ளிவாசலுக்கு சென்று இரண்டரைக்கா தொழுது விட்டு திரும்புவார்கள். நாம் எல்லோரும் பார்த்திருக்கலாம், குபா பள்ளிவாசலுக்கு சென்றவர்கள் அங்கே இரண்டரைக்கா தொழுதோம் என்றால் ஒரு உம்ரா செய்த நன்மை கிடைக்கிறது என்கிற அந்த ஹதீஸ் அங்கே மெஹராப் மேலே பொறிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்த்திருக்கலாம். காரணம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பள்ளிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தந்த காரணம் அல்லாஹுடைய அச்சத்தை வைத்து எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் என்கிற காரணத்தினால்தான். எனவே தக்வாவை அடிப்படையாக வைத்து கட்டப்பட்ட பள்ளிவாசல். மற்றொரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், இங்கே பரிசுத்தமாக இருப்பதை விரும்புகிற சஹாபிகள் இருக்கிறார்கள் என்று. அல்லாஹும் சரி அல்லாஹுடைய திருத்தூதரும் சரி நமக்கு சுத்தத்தை போதிக்கிறார்கள், இல்லை பரிசுத்தத்தை போதிக்கிறார்கள், தூய்மையை போதித்திருக்கிறார்கள். சுத்தம் தூய்மை என்பது இரண்டு விஷயங்கள் இந்த விரிவுரையாளர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். புற சுத்தமும் இருக்கிறது, நம்முடைய உடம்பிலே அழுக்கு இல்லாமல், நம்முடைய உடையிலே அழுக்கு இல்லாமல் நம்மை சுற்றி சுத்தமாக வைத்துக் கொள்வது, இதையும் அல்லாஹ் ரசூல் விரும்புகிறார்கள். நாம் எங்கு சென்றாலும் சரி நம்மால் முடிந்த அளவுக்கு நம்முடைய சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், இதை அல்லாஹ் விரும்புகிறான். மற்றொரு விஷயம், குற்றங்கள் வந்து பாவங்கள் நாம் தூய்மையாக இருப்போம். அல்லாஹ் ரசூல் எதையெல்லாம் குற்றங்கள் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்களோ, பாவங்கள் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்களோ, குடிப்பது பாவம் என்றால், சூதாடுவது சீட்டாடுவது பாவம் என்றால், அதே போன்று மற்ற எத்தனையோ பாவங்கள் இருக்கின்றன, ஆம் ஜினா பனா எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன, பெற்றோரை வேதனைப்படுத்துவது இதெல்லாம் பாவங்கள். அதே போன்று குழந்தைகளை ஆம் கொன்று விடுவது, உயிரோடு கொன்று விடுவது, இப்படி பல விஷயங்களை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து சொல்லிருக்கிறார்களே. இது போன்ற பாவங்கள் வந்து இன்றைக்கு எத்தனையோ பாவங்கள் நடைபெற்ற போதை பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன. தொழுகைக்கு செல்லாமல் இருப்பதும் கூட அது ஒரு பாவம் தான். இப்படி குற்றங்களிலிருந்து பாவங்களிலிருந்து யார் பரிசுத்தமாக இருக்கிறார்களோ அவர்களே அல்லாஹ் விரும்புகிறார். சஹாபிகள் இருக்கிறார்களே அப்படித்தான் வாழ்ந்தார்கள். அந்த சஹாபிகள் அங்கே இருந்தார்கள். அவர்கள் அல்லாஹ் ரசூலுடன் நெருக்கம் கொண்டிருந்தார்கள். அவர்களை பாராட்டும் போது அது நமக்கு கிடைக்கின்ற பாடம் என்னவென்று கேட்டால், நாமும் அவர்களை போன்று வாழ வேண்டும், சத்திய சஹாபிகளை போன்று வாழ வேண்டும். அதாவது நமக்கு புறச்சுத்தம் மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, அகச்சுத்தமும் இருக்க வேண்டும். நம்முடைய மனசிலே கள்ளம் கபடம் சூதுவாது இது போன்ற கசடுகள் இருக்கக்கூடாது. அதற்கு கசடுகள் நாம் கூறுகிறோமா இல்லையா? கால் புரட்சி இருக்கக்கூடாது, அதே போன்று போட்டி மனப்பான்மை இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது. வரத்தான் செய்யும் ஒரு மனுஷன் என்ற அடிப்படையில மன் மன் மனுஷ மனத்திலே சில கெட்ட கெட்ட குணங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் வெகு வேகமாக அந்த கெட்ட குணங்களை வேறறுத்து விட வேண்டும். அதன் காரணமாகத்தான் நாம் துவா ஓதுகிறோம், அல்லாஹும் ஆத்தி அன்புசனா தக்வாஹா வஸக்கிஹா அந்த கைரு மன் ஜக்காஹா. யா அல்லாஹ், என்னுடைய உள்ளங்களில் இறையச்சத்தை தான். அல்லாஹும் ஆத்தி அன்புசனா தக்வாஹா வஸக்கிஹா, என் உள்ளங்களை பரிசுத்தப்படுத்து.
ஃபைன்னக கைரு மன் ஸக்கா, உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடியவர்கள் நீதான் மிக சிறப்பானவன் நாம் ஓதுகிறோமே. உள்ள பரிசுத்தம் முக்கியம், உடல் பரிசுத்தம் எப்படி முக்கியமோ அதே போல இது போல நல்ல விஷயங்கள் இந்த வசனத்தின் வாயிலாக நாம் காண முடிகிறது. வாழ்க்கையில கடைபிடிக்க முயற்சிப்போமாக. வல்ல அல்லாஹ் அத்தகைய நன்மக்கள் கூட்டத்தில் நம் எல்லோரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.